அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வுடைய ஃபஸ்லோ கரம் இந்த புனிதமிக்க மீலாத் பெருவிழா மற்றும் கௌசல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களின் நினைவு விழாவும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆஃபியத்து சலாமத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயர்த்தி விட்டான். வரஃபஅனா லக திக்ரக், நாம் உங்கள் புகழை உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹு அடியார்களாகி நாம் நபியை கொண்டாடுவதும் புகழ்வதும் நம் மீது கடமையாகும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபியுடைய ஷானை அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்தி விட்டான். அல்லாஹ் நபியை பற்றி சொல்லும்போது குர்ஆன் ஷரீஃபிலே இன்னா அர்சல்நாகா ஷாஹிதம் வ பஷீரம் வ முனீரா பிஇத்னிஹி சிராஜம் வ முனீரா தாயிலன். அல்லாஹ் அந்த குர்ஆன் ஆயத்தில் சொல்லும் போது இன்னா அர்சல்நாகா ஷாஹிதம் வ பஷீரம் வ நதீரா தாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜம் முனீரா. நபியே ஹபீபே, உங்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் ஷாஹிதாக, சாட்சி சொல்பவர்களாக நான் உங்களை அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சாட்சி சொல்பவர்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈருலக இரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாம நாள் வரை வரக்கூடிய அடியார்களுக்கு சாட்சி சொல்பவர்களாக நாம் உங்களை அனுப்பியிருக்கிறோம். ஷாஹீதுடைய மானா சாட்சி சொல்பவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் இன்னொரு இடத்துல குர்ஆன்ல சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஷரீஃபை ஓதுங்கள், நான் கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி ஓத ஆரம்பித்தார்கள். குரல் அழகான குரல். யா ரசூலல்லாஹ், தாங்களே முழு குர்ஆன் என்னை ஓத சொல்றீங்களே என்று சொல்லும் போது ஓதுங்கள், நான் கேசி கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி ஓதுகிறார்கள். ஓதும் போது ஆயத்து குர்ஆன் ஆயத்திலே ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் ஷாஹிதின் வஜினா பிஹாவுலாயி ஷஹீதா. இந்த ஆயத்தை அந்த சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஓதுன அடுத்த வினாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடுகிடுத்து போனார்கள். அழுகை தேம்பி தேம்பி அழுதார்கள். அந்த சஹாபியுடைய தோள் புஜத்தை பிடித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்துங்கள் என்று சொன்னார்கள். சஹாபி ஆச்சரியப்பட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி என்ன ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான்? ஃபகைஃப, எப்படி இருக்கும் யா ரசூலுல்லாஹ்? வ ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் ஷாஹிதின். நாளை மஹ்ஷர்லே நபியே ஹபீபே பூரா காயினாத்துடைய எல்லா மனித படைப்புகள் சமுதாயத்திற்கு முன்பாக உங்களை சாட்சி சொல்பவராக நான் நிறுத்துவேன். கைஃப மானா எப்படி இருக்கும் அந்த நேரம் என்று சொன்னான் அல்லாஹ். அதை நினைத்து நான் அழுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார். அப்ப அல்லாஹ் சொல்லிட்டா குர்ஆன்ல ஷாஹிதாக உங்களை அனுப்பி இருக்கிறோம். ஃபபஷ்ஷிரம் முனீரா, உங்களை நற்காரியங்களை கொண்டு ஏவுவதற்காக, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுபவராக, நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்பவர்களாக நான் உங்களை அனுப்பியிருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாயிலன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் வ முனீரா. அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் மக்களை அழைப்பதற்காகவும், சிராஜம் முனீராங்கிற வார்த்தை கடைசியில் அல்லாஹ் சொல்லும் போது நீங்கள் தான் ஒளி பிரகாசம். எப்படிப்பட்ட பிரகாசம்? நிரந்தரமான பிரகாசம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபார் எக்ஸாம்பிள், உலகத்துக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய சூரியன், இத சம்சு குவிரத், சூரியன் சுருட்டி வீசப்படும். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, கியாமத்துடைய நாள்ல இத சம்சு குவிரத், சூரியன் சுருட்டி வீசப்படும். உலகத்துக்கே வெளிச்சத்தை தரக்கூடிய சூரியன் ஒளி மங்கி போகும்.
ஆனால் ஜாத்தே அக்ஸத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் நிரந்தரமான ஒளி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி காலத்திலே இறுதி நேரத்திலே உஹதுக்கு போறாங்க. உஹதுக்கு போய் அங்கு அடங்கி இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்துகிறார்கள். ஏன் உஹதுல ஜனாசா தொழுகை வைக்கல? இப்ப ஏன் கடைசி நேரத்தில் அந்த உஹதுல போய் ஜனாசா தொழுகை வச்சாங்க தெரியுமா? அந்த உஹதுடைய நேரத்திலே சர்க்காருடைய பல் ஷஹீதாக்கப்பட்டது, ரத்தம் பீரிட்டதால் அங்கு ஷஹீதான எழுபது பேருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைக்கல. அதனால உஹதுல சர்க்கார் கடைசி காலத்திலே தொழுகை வச்சிட்டு ஒரு மெம்பரை போட சொன்னாங்க. உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். ஸஹீஹுல் புகாரி, முஸ்லிம் ஷரீஃப் எல்லா ஹதீஸிலும் வருகிறது. நபி ஒரு மெம்பரை போட சொல்லி அதில் ஏறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். இன்னி லஅல்லுரு வல்லாஹி இன்னி லஅல்லுரு இலா ஹவுலி அல் ஆன். இந்த வினாடி பிரசன்டிங், இந்த நிமிடம் நாளை மஹ்ஷரிலே கொடுக்கக்கூடிய கௌசர் என்ற தடாகத்தை இந்த வினாடி இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரணத்திற்கு பிறகு நாம் சந்திக்கக்கூடிய கௌசரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் பார்க்கிறேன். பிறகு சொல்றாங்க, வ ஷஹீதுன் அலைக்கும், நான் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஷஹீதுடைய மர்த்தபா சாட்சி, இரண்டாவது ஹாலிர் இருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய்யே சொல்லாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஹயாத்திலே. அபு ஜஹில் அவன் கூட்டத்தாரோட பேசிட்டு இருக்கும் போது அபு ஜஹில் கூட்டத்தில் உள்ள உமையா, உத்துபா, சைபா கேட்கிறாங்க, அபு ஜஹிலே, நீ அரபு குறைஷிலே தலைவன், நீ அந்த முகம்மதை பற்றி என்ன நினைக்கிறாய்? கேட்கும் போது அபு ஜஹில் சொன்னான், வல்லாஹி மா கதிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முகம்மது பொய்யே சொன்னதில்லை. யார் சொல்றா? அபு ஜஹில் தலைவன் சொல்கிறான். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், நான் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபி பார்க்கிறார்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது முஸ்லிம் ஷரீஃப் ஹதீஸ் ரிவாயத்து செய்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் கியாம நாள் வரை வரக்கூடிய அனைவரையும் இந்த வினாடி முதல் பார்த்து கொண்டே இருக்கிறேன் சொல்லிட்டு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியானை பார்க்கிறேன், தெருவிலே ஒரு கல் கிடக்குது, ஒரு முள் கிடக்குது, அதை அகட்டுகிறான், யாரும் பார்க்கவில்லை, அகட்டிவிட்டு அவன் சென்று விட்டான், இதை நான் பார்க்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப நடக்கிறது முன்கூட்டியே பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னும் ஒருவர் மஸ்ஜிதை கடக்கிறார், மஸ்ஜித் என்று பார்க்காமல் எச்சிலை துப்புகிறார், பாவம் செய்கிறார், அந்த எச்சிலை துடைக்காமல் அவர் போகிறார், அதையும் நான் பார்க்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ், உம்மத்துக்காக வந்த ரசூல், உம்மத்துக்காக வாழ்ந்த ரசூல், உம்மத்துக்காக போன ரசூல், அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிக்கொண்டே போலாம். ஷானே ரசூல், ரசூலுல்லாஹ்வுடைய ஷான் என்ன? அல்லாஹு ஆலும் அல்லாஹு ஜானித்தாக முஹம்மது கா மர்தபா. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும் நபியுடைய ஷான் என்னான்னு. நம் போன்றவர்களுக்கு அல்லாஹு தாலா நசீபை கொடுத்தான் தன் ஹபீபை புகழ்வதற்கு. இல்லை என்று சொன்னால் என்ன சொல்லுவோம்? ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். கபர்ல வைக்கப்படுகிறது, மரண தருவாயில் சக்கராத்துடைய நேரத்தில் அவுலியாக்கள் எல்லாம் சூஃபியாக்கள் எல்லாம் நபியுடைய வருகையை எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் தீதாரை பார்த்து ரூஹு பிரிய வேண்டும். கபர்ல வைக்கப்படுகிறது. சுவால் ஆரம்பம். முன்கர் நக்கீர் கேள்வி கேட்கிறார், மன் ரப்புக? Simple question. ஒமா தீனுக? சிம்பிள் கொஸ்டின், லென்த் இல்லை. மூணாவது கொஸ்டின், மா தகூலு ஃபி ஷானி ஹாதர் ரஜுல். மூணாவது கொஸ்டின் பெருசு. யாரை காண்பித்து கேட்கப்படுகிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்படுகிறது. மன் ரப்புக, ஜவாப் இல்லை. ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாது என்பான். இரண்டாவது கொஸ்டின், உமா தீனுக, ஆஹா லா அதிரி, தெரியாது என்பான். மூணாவது கேள்வி கேளுங்கம்மா அல்லாஹ், மா தகூலு ஃபி ஷானி ஹாதர் ரஜுல். ரஜுல் ஏன் வச்சா அல்லாஹ் தெரியுமா? முஹம்மது ஏன் வைக்கல? முஹம்மது என்று சொன்னால் ஓ இவர்தான் முஹம்மத் என்று அவன் சாட்சி சொல்லுவான். அதனால ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன பேசிக்கொண்டு இருந்தாய்? இந்த பேசுறமே இந்த பேசுறமே ஜாத் அக்சத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை பற்றி வாழ்நாள் பூரா பேசுறமே, இது சாட்சி சொல்லும் மனுஷர் கபர்லே. அதனால தான் அல்லாஹ் ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்கப்படும். அப்படி பதில் சொல்லிவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், வால்பிசூ ஜன்னத்தில்லதி, அவனுக்கு விரிக்கப்பட்ட கஃனை, அவன் வீட்டில் அவனுக்கு போர்த்திய கஃனை உருவுங்கள், ஜன்னத்திலிருந்து கஃனை போர்த்துங்கள். வாஃப்ரிசு ஜன்னத்தில்லதி, அவனுக்கு போடப்பட்ட ஓல பாயை உருவுங்கள், ஜன்னத்திலிருந்து விரிப்பை விரியுங்கள். சுப செய்தி சொல்றான். யாரை பற்றி? மன் ரப்புக்கு என்றதுக்கு ஜவாப் இல்லை, உமா தீனுக்கு ஜவாப் இல்லை, மா தகூலு ஃபீ ஷானி ஹாதர் ரஜுலுக்கு ஜவாப். சொன்னதுக்கு இந்த அந்த சல்லா கொடுக்கிறான். நபியுடைய ஷான் என்ன, நபியுடைய அந்தஸ்து என்ன, நம்ம விளங்கணும். வக்கூடுமா சாதிக்கின், யாருக்கு அவுலியாக்களுடைய தொடர்பு இல்லையோ இஸ்கே ரசூல் முஹப்பத்திலே வராது. அல்லாஹ் கிருபை செய்யணும். நம் போன்றவருக்கு அல்லாஹு தாலா ஈரோலகிலும் ஆசிக்கு ரசூலாக வாழ் அல்லாஹ் தௌஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த புனிதமிக்க மீலாது விழாவும் கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஸி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய நினைவு விழாவும் சிறப்பாக கண்ணியமாக நடைபெற்றது. கண்ணியமிக்க சஜ்ஜாதா கிபுலா இர்ஃபானுல் மஷாயிக் இர்ஃபானுல்லா ஷா கிபுலா தாமத் பரகாத்துஹு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வையும் நமக்கு அழகாக சொல்லி காட்டினார்கள். கல்பு நிறைந்த சந்தோஷம். அதே மாதிரி எனது தகப்பனார் சுபுரிஷா ஃபைசி தாமத் பரக்காத்துஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய உயர்வையும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கண்ணியமாக வைத்திருக்கிறான். ஃபஇன்னக பி அயூனினா, நீங்கள் என் கண்ணில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா திருமறையில் சொன்னதை அழகாக சொல்லி காட்டி, அல்லாஹ் ரசூலுடைய உயர்வையும் பற்றி பேசினார்கள். மற்ற உலமாக்களும் நபியுடைய உயர்வை ஷானை பேசி நம் அனைவருடைய கல்வையும் சந்தோஷப்படுத்தினார்கள். அதே மாதிரி நபியுடைய ஷானை பேசின நாம் சர்க்கார் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய துவாவை நாம் ஆதரவு வைக்க வேண்டும். காரணம், சையதுனா சுல்தானுல் அவுலியா, யார் அவங்க? சையதுல் அவுலியா கௌசுல் ஆலம் அவர்கள் தெருவிலே போகும்போது ஒரு வயதானவர் செவற்றில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தார். கௌசுல் ஆலம் பார்த்தாங்க. அந்த வயதானவர் சொன்னார், என்னை தூக்கி நிறுத்துங்கள் என்று சொன்னவுடன் சர்க்கார் கௌசுல் ஆலம் அவரை தூக்கி நிறுத்தினார்கள். தூக்கி நிறுத்தியவுடன் அவர் சொன்னார், அந்த வயதானவர், நீங்கள் தீனை ஹயாத்தாக்கி விட்டீர்கள், நான் தான் மலக்கு, உங்களை இன்று முதல் மொஹியத்தீன் என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி. அப்படிப்பட்ட கௌசுல் ஆலம் நம்மளுக்கெல்லாம் உயர்வான மக்காமலை அடைந்தவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஷானில். அப்படிப்பட்ட கௌசுல் ஆலம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ஹுக்கூமை கொண்டு சொல்கிறார்கள், வலவ் அல் கைத்து சிர்ரி ஃபௌக பிஹாரின், என்னுடைய ரகசியத்தை என்னுடைய அசராரை நான் கடலில் வைத்தால் கடல் வற்றிவிடும், அல்லாஹ்வுடைய ஹுக்கூமை கொண்டு பேசுகிறேன் என்று சொன்னார்கள் கௌசுல் ஆலம். இரண்டாவது சொன்னார்கள், வலவ் அல் கைத்து சிர்ரி ஃபௌக ஜிபாலின், என்னுடைய சிர்ரை என்னுடைய ரகசியத்தை என் உள்ளத்தில் இருக்கும் ரகசியத்தை ஒரு மலை மீது வைத்தால் அந்த மலை சுக்கு நூறாக போய்விடும். அல்லாஹு அக்பர். குர்ஆன் ஆயத்து, ஃபலம்மா தஜல்லா ரப்புஹா லி ஜபல் தஹலஹு தக்கா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க தீதாரே. அல்லாஹ் சொன்னான், மலையை பாருங்கள். மூசா அடிச்சது நூறு, அந்த நூறு ஹகீகத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நபியுடைய நூறு தான் அந்த மலையில அடிச்சதும். அந்த நூறை பார்க்க முடியாமல் மூசா லசையூகா மயக்கமாகி விழுந்தார்கள். ஆனால் கௌசுல் ஆலம் வலவ் அல் கைத்து சிர்ரி ஃபௌக ஜிபாலின், என்னுடைய ரகசியத்தை இந்த மலை மீது வைத்தால் மலை தூள் தூளாக போய்விடும். பிறகு சொன்னார்கள், வலவ் அல் கைத்து சிர்ரி ஃபௌக நாரின், என்னுடைய ரகசியத்தை என்னுடைய அசராரை நெருப்பின் மீது வைத்தால் அந்த நெருப்பு அணைந்து விடும். பிறகு சொன்னார்கள், வலவ் அல் கைத்து சிர்ரி ஃபௌக மைத்தின், என்னுடைய அசராரை, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கும் அசராரை ஒரு மையத்தின் மீது வைத்தால் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அந்த மையத்தை ஹயாத்தாகிவிடும். சையதுனா கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி. அப்படிப்பட்ட கௌசுல் ஆலம் சொல்றார்கள், முரீதே லா தகௌஃப், நீ பயப்படாதே, நீ கிழக்கு திசையில் இருந்தாலும் சரி மேற்கு திசையிலும் இருந்தாலும் சரி, நீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்துல கரெக்டா இரு, நீ பயப்படாதே. அல்லாஹ்விடத்திலே எழுபது முறை ஒப்பந்தம் செய்திருக்கிறேன், என் முரீதை நீ நரகத்தில் போடக்கூடாது என்பதாக. அப்படிப்பட்ட கௌசல் ஆலம் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்தவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் கௌசுல் ஆலத்துடைய ஆஷிக்காக அல்லாஹ் நம்மளை ஆக்கினான். அதிலும் குறிப்பாக ஆஷிக்க ரசூலாகவும் அல்லாஹ் தஆலா துனியால வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கண்ணியமிக்க மஜ்லிஸ் சிறப்பாக நடைபெற்றது. அல்லாஹ் ரசூலுடைய கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானியுடைய பொருத்தத்தையும் துவாவையும் முழுமையாக பெற்றுவிட்டோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த மஜ்லிஸ் நிறைவு பெறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.